ஒரு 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 பொது புத்தியில் சமூகத்தில் ஒரு சமூகத்தினுடைய சாதாரண பிரஜைக்கு ஒரு பார்வை உண்டு. ஒரு திரைத்துறையில் அதை தான் பிரதிபலிக்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும், ஒரு கதாநாயகன் வருவான், சண்டை போடுவான், தட்டி கேட்பான், பிரச்சனைக்கு தீர்வு கேட்கும். இங்கே மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறது, நான் எதிலும் பங்கெடுத்துக் கொள்ள மாட்டேன், எந்த பிரச்சனைக்கான தீர்வையும் நான் நேரடியாக தேடி போக மாட்டேன். ஒரு கதாநாயகன் வரணும், ஒரு தலைமை இருக்கணும், அவன் தீர்வை கொடுப்பான். அது இவர் இல்லைன்னா அவர், அவர் இல்லைன்னா அவர், திருப்பி இவர், இவர் இல்லைன்னா அவர், இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா மூணாவது ஒருத்தர்னு ஒரு தலைமையை மட்டுமே எதிர்பார்த்து ஒரு கதாநாயக வழிபாட்டு மனப்பான்மையோடு இருப்பது சமூகத்திற்கான ஒரு நிரந்தர தீர்வு எப்படி கொடுக்குன்னு நான் கேட்கிறேன்.
ஐயோ, இப்போ டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார். அரவிந்த் கெஜ்ரிவாலுங்கிறது வந்து அந்த மக்களுக்கு யாருமே தெரியவே தெரியாதுங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முன்னாடி அந்த அந்த டெல்லியை வந்து அறுபது ஆண்டுகளாக ஆண்ட காங்கிரஸ் இருக்குது, அப்புறம் பிஜேபி இருக்குது. இதை ரெண்டையும் தூக்கி போட்டு ரெண்டு முறையும் அவர் முதலமைச்சராக கொண்டு வராங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? அந்த சாத்தியம் தமிழ்நாட்டில் நடக்காதா? ஏன் நடக்காதுன்னு நினைக்கிறீங்க? நடக்கும். நான் மீண்டும் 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 சொல்லக்கூடியது, ஊடகங்கள் தான் அங்கே திட்டமிட்டு மறைக்குது. அடுத்த நிலையை வரக்கூடியல அதுக்கு மிக முக்கியமானதுங்க. மக்களிடத்துல சாதாரண எளிமையான சாமானிய மக்கள் நமக்கு ஏதாவது கிடைக்காத அந்த தேர்தலில் காசு கிடைச்சா நம்ம ஒதுங்கிடுவோம், நம்ம போய் இதை மாற்றிட முடியாது அப்படின்னு நினைக்குது. அப்புறம் நடுநிலை சமூகம் இருக்குது பாருங்க, அந்த நடுநிலை சமூகம் இருக்க அது வந்து யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்குது. இது என்னங்க, இது வந்து போட்டியாங்க? அது நீங்கள் வந்து என்ன அது இந்த ஒரு இவர் வெற்றி பெறுவாரா அவர் வெற்றி பெறுவார் போட்டி வச்சு வெற்றி பெறவங்க பக்கம் வந்து நீங்கள் பந்தயம் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா? மோசமான ஆட்களை இங்கிருந்து நீக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வாக்குரிமை கொடுத்துருக்கு. இருக்கிற மோசமானவங்களுக்குள்ள இவங்க யார் இவங்க யாருன்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு இல்லை. அந்த அறிவு நடுநிலையாக இருக்கிறவங்க, நடுநிலை சமூகம் இருக்குது பாருங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்களுக்கும் அந்த அறிவு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருங்க, மேல்தட்டு சமூகம் இருக்குது பாருங்க.
இல்லை நீங்கள்
இங்கே முப்பது விழுக்காடு முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கை பதிவு பண்ணாதான் மேல்தட்டு சமூகம். அவன் என்னன்னா இருக்கிற அத்தனை உரிமைகளையும் வாக் வாக் அதாவது வாக்குரிமை இருக்குது, வாக்களிக்காமலேயே அத்தனையும். ஒரு பத்து நிமிடம் மின்சாரம் நின்று போனால் முதல்ல வந்து புகார் கொடுக்குறான் அவன் தான். உடனே இங்கே ஏசி வரல வாங்க அப்படின்னு. ஆனால் அவன் ஓட்டு போட மாட்டான், ஒன்றும் மாட்டான், கேட்டால் நான் வரி கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த அந்த முப்பது பேர் வந்து வாக்களிச்சான்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே காலங்காலமாக புரையோடி கிடக்கிற மக்களை சீரழிச்சிட்டு இருக்கிற இந்த அரசியல் கட்சிகள் அடித்து உடைக்கப்பட்டு அடுத்த நிலையில் இருக்கிற மாற்றம், உண்மையிலேயே மாற்றம் செய்ய வர்ற கட்சிகள் அடையாளம் காணப்பட்டு அவங்க வருவாங்க. இப்போ இதுக்கு யார் வந்து சீர்கேடாக இருக்கிறதுனா முதல்ல இந்த படித்த சமூகம்.
இல்லை நீங்கள் ஒரு ஒரு சூதாட்டமாகவே இதை குறிப்பிட்டீங்க. அரசியல்வாதிகள் மக்களை பணயம் வைத்து சூதாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் சூதாட்டத்தில் இரண்டு பேருக்கும் பங்கு இருக்குங்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
இதில் மக்களும் தனியாக ஆட முடியாது சூதாட்டம். மக்களும் ஒரு பக்கம் அரசியல்வாதிகளோடு கைகோர்த்து கொண்டு சூதாடுகிறார்கள். ஆனால் சூதாட்டத்தில் வெற்றி பெற்று அதிகமாக பணத்தை ஈட்டுவது என்னமோ அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். சொற்பளவிலான பணத்தை இந்த மக்களும் பெற்றுக்கொண்டுதான் இந்த சூதாட்டத்தில் தெரிந்தே ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற.
ஆ இது என்னன்னாங்க, அவன் வந்து ஒரு அடிமைகளாக வச்சுருக்கீங்க. அடிமை கையில் ஒரு வாக்குரிமையை நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
அடிமைகள் தான் என்னுடைய மக்கள் வந்து அடிமைகள் தான். நீங்கள் ஒன்றும் அதில் ஒன்றும் இதுவே கிடையாது. அவன் பேசவே மாட்டேங்கிறானே, அவன் மௌனமாக இருக்கிறதானே இந்த பிரச்சனை. எனக்கு பணம் கொடுக்குறவங்க, டேய் நீ யார் எனக்கு பணம் தர்றது, இந்த பணம் எங்கேருந்து உனக்கு வந்தது? நேர்மையற்ற முறையில் எங்ககிட்ட இருந்து எங்களுக்கு போட்ட திட்டத்தில் கொள்ளடிச்ச பணம் தானே, ஓடுறா அப்படின்னு ஒரு பத்து இடத்துல பிடிச்சி உதைச்சான்னா இது நடக்கும்.
கேட்குறான், எனக்கு ஏன் பணம் கொடுக்கலன்னு தான் கேட்குறான்.
அந்த ஆக்குனது யார்? நீங்கள் தானே முதல்ல ஆக்குனீங்க. அப்போ அதை ஆக்கிறதுக்கு இங்கே ஆட்கள் வரணும்.
யாரு?
இப்போ நான் அதை அங்கே தாங்க நான் சொல்கிறேன், திரும்பவும் நான் சொல்கிறேன், இதை ஆக்காமல் வச்சிருக்கிறது என்ன தெரியுமா? இந்த நிகழ்ச்சி நடந்ததுன்னா இதை போடாமல் இருக்கிறதுக்கு தான் ஊடகங்கள் இருக்குது. பத்து இடத்துல நடக்கும், இதை வந்து வெளியிடாமல் இருக்கிறதுக்கு தான் ஊடகங்கள் பார்த்துக்குது. ஏன்னா போட்டால் எல்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் காசு வாங்கிட்டு இருக்கு. வேட்பாளர் மட்டுமா காசு வாங்குறான், ஊடகங்கள் காசு வாங்குது. அதனால் இந்த செய்தி வராமல் பார்த்துக்குது. அவங்களுக்கு தேவை இங்கே கொலை நடந்தது, இங்கே பாலியல் இது நடந்தது, இங்கே ஒரு விபத்து நடந்தது, இதை போடுறதுக்கு எதுக்கு ஊடகம்? எங்களுக்கு மக்களை மேன்மையடைய வைக்கணும், விழிப்புணர்ச்சி அடைய வைக்கணும். இந்த அடிமைத்தளத்திலிருந்து சரியான விழிப்புணர்ச்சி கொடுத்து சரியான மக்களாட்சியை நிறுவனம். இதன் பேர் தான் ஊடகம். இதை நாங்கள் காசு கொடுத்து நாங்கள் எங்கள் எல்லாம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். எவ்வளோ காலத்துக்கு இங்கே அரசியல்வாதி மட்டும் ஏமாற்றலை, ஒட்டுமொத்த ஊடகங்களும் மக்களை சீரழிச்சுக்கிட்டு இருக்குங்கிறதான் என்னுடைய இது.
ஊடகம் அப்படிங்கிறதுல காட்சி ஊடகத்தை தாண்டி இன்றைக்கு சம் சம் அதிகமாக
காட்சி ஊடகம் அதிகமாக இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் வந்து படிக்கிறதை விட காட்சி ஊடகம் தான். அதான் திரும்பவும் சொல்லிட்டேன், ஒவ்வொரு கட்சியும் ஒரு
ஊடகத்தை வச்சிருக்கிறான்.
வச்சிருக்காங்க, ஒவ்வொரு கட்சியும் ஒரு தொலைக்காட்சி ஒரு பத்திரிகை வச்சிருக்கு. அது எப்படி நேர்மையான செய்தி வரும்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம்? எப்படி வரும்? வேற வழியில் நாங்கள் அதான் பார்த்தாகணும். இப்போ அமெரிக்கா போன்ற ஐரோப்பிய நாடுகளில் பத்து விழுக்காடு பங்காக கூட நீங்கள் இருக்க முடியாது. உங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தீங்கன்னா, அதிகாரத்தில் இருந்து யாராக இருந்தாலும் நீங்கள் எங்கே வேணாலும் கேட்டுக்குங்க, வச்சிருக்கவே முடியாது. நீங்கள் நீங்கள் தானே எம் எம் எம்பியாக இருக்கீங்க, நீங்கள் தானே எம்எல்ஏவாக இருக்கீங்க, ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க, இது மாதிரி யாருமே வச்சக்கூடாதுன்னு நடக்குமா? அது யார் செய்யணும் சொல்லுங்கள்? மக்களாக செய்வான்? மக்கள் ஓட்டு போட்டு தாங்க முடியும். இந்த இந்த இப்படியாப்பட்ட விதிமுறைகளை மாற்றி சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டியது யார்? அப்போ ஊடகம்ங்கிறது இங்கே வந்து வாயை மூடிக்கிட்டு கிடக்குது,
இன்னைக்கு சட்டப்பேரவை நிகழ்வுகளை கூட நேரலையில் ஒளிபரப்ப முடியவில்லை என்று நீங்க சொன்ன குற்றச்சாட்டு திரு Vijayakanth முன்வைக்கிறார்.
மக்கள் குரல் இங்கே நிற்காது.
விஜய் விஜய் Vijayakanth சொல்றாரு, சட்டப்பேரவை நிகழ்வுகளை உங்களால் முடியலன்னு சொல்லுங்க, நான் என்னுடைய தொலைக்காட்சியில் நாங்கள் வந்து ஒளிபரப்பி கொண்டு போகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்போங்கிறார்.
ஆ ஆ சரி, Vijayakanth வந்து என்ன அவர் அவர் இப்போ ச அவர் எப்படி நான் கேட்குறேன்னா, அவரை இப்போ அவர் கட்சியில் இருக்க உறுப்பினர்கள்லாம் பெரிய மக்களுக்கு தொண்டு செய்ய தான் வந்திருக்காங்களாமா? அவரெல்லாம் தொண்டு செய்ய தான் வந்திருக்காருமா?
இல்லைங்கிறீங்களா?
அவங்களும் தொண்டு செய்ய தான் வந்திருக்காங்களாம்மா? அப்படியாப்பட்ட நான் அந்த மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறவங்கள தான் அவர் இடம் கொடுக்குறாராம்மா? நான் ஒரு அஞ்சு பேர் தரேன், கொடுக்க சொல்லுங்க, நம்ம பார்ப்போம். நான் ஒரு அஞ்சு பேர் தரேன், கொடுப்பாரா? கொடுக்க சொல்லுங்க. சட்டமன்றத்தில் நிகழ்ச்சி ஒளிபரப்பிட்டா எல்லாம் சரியாச்சா? நீங்கள் மேசையை தட்டுறதை பார்த்துக்கிட்டு உட்கார்றது எங்களுக்கு தலையெழுத்தா?
நீங்கள் திட்டுக்கிறதோ நாக்கு அடிக்கிறதோ பார்க்குறதுக்கா? அதை செய்கிறதுக்கு இல்லை. முதல்ல எங்களுடைய வாக்கு நீங்கள் வாங்குறீங்க. நீங்கள் நேர்மையாக செய்திருக்கீங்களா ஏதாச்சும் இது வரைக்கும்? ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டுருக்கீங்களா நீங்கள்? எதிர்கட்சி தலைவரும் என்ன, அதுக்கு சமமானது முதலமைச்சருக்கு அந்த பதவிக்கு சமமான ஒன்று. மக்களுக்கு பாதுகாவல் வந்து முதலமைச்சர் அல்ல, எதிர்கட்சி தலைவன் தான்.
அந்த மரியாதை ஆட்சியாளர்களிடமிருந்து அரசிடமிருந்து தனக்கு கிடைக்கவில்லைங்கிறார். முதலமைச்சர் தரப்பிலிருந்து ஆளும் தரப்பிலிருந்து அந்த மரியாதை தங்களுக்கு கொடுக்கப்படவில்லைங்க.
மரியாதை தரப்படுறலாம், மரியாதைலாம் வேணாங்க. உங்களுக்கு என்ன மரியாதை தரணும்? என்ன மரியாதை தரணும்? நீங்கள் என்ன படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் உங்களை நம்பி வாக்களிச்சிருக்காங்க. எவ்வளோ அவமானங்களை தாங்கினது. காந்தியை விடவா நீங்கள் அவமானப்பட்டீங்க? பெரியாரை விட அவமானப்பட்டீங்க? செருப்பால் அடித்தான் பெரியாரை. என்ன அவமானப்பட்டீங்க நீங்கள்? பாருங்க, நீங்களாம் ஒரு கட்சி தலைவர், நீங்கள்லாம் வந்து கூட்டம் பேசுகிறீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு உட்காந்துருக்கோம், நீங்கள்லாம் வேட்பாளர் நிறுத்துறீங்க. இந்த இது மாதிரியான ஒரு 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 கொடுமையான நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு காலகட்டம். அதனால தான் சொன்னேன், அழிவில் இருக்கோம். ஒரு தேர்தல் வரப்போது இதை மகிழ்ச்சியாக ஒரு ஒரு எதிர்கொள்கிற நிலை இல்லை பார்த்தீங்களா? இப்போ என்னென்னா, இது இந்த எரியுது எல்லாம். இந்த இந்த கொல்லியில் எந்த எந்த கொல்லி கையில் எடுக்கிறது? இதுதான் இப்போ இதில் நல்ல கொல்லி எடுக்கிறது.
சரி சரி அந்த நல்ல குழியை அடையாளம் காட்டுவதில் இருக்கக்கூடிய தொடர்ச்சியான சிக்கல்கள் என்ன என்பது குறித்தும் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு நாம் தொடரலாம். இந்த தேர்தல் அரசியலில் ஒரு சாமானியனுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கிறது? ஒரு சூதாட்டமாக மட்டுமே தேர்தல் களம் மாறிக்கொண்டிருக்கிறதா? நடைபெற்றுக் கொண்டிருப்பது மக்களாட்சி அல்ல, அது ஒரு மன்னராட்சி என்றும் thangar bachan ஒரு மேடையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு மன்னராட்சிக்கான அடையாளங்களோடு தான், விழுமியங்களோடு தான் இந்த ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா? இந்த ஆட்சி என்று குறிப்பிடுவது ஒட்டுமொத்தமாக ஆண்ட ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியிலே நான் குறிப்பிடுகின்றேன். பேசலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு, நீங்களும் இணைந்திருங்கள்.